இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா பர்சனலாகவே நான் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன் அப்படின்னா நம்ம சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் வேஸ்ட்டுகளை கொண்டு போய் வெளியில் கொட்டுவோம். நாங்கள் வந்துட்டு செடிகளுக்கு உரமாகட்டும்னு சொல்லிட்டு நான் செடியில் கொட்டிடுவேன். அதில் வந்து சில விதைகள் முளைப்பு திறனோடு இருந்து முளைச்சி அதிலிருந்தும் நான் காய்கறிகள் எடுத்தேன். என்னென்ன விதைகள் முளைச்சிச்சு, எந்தெந்த காய்கறிகளை வந்துட்டு நாங்கள் அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா சக்கரை பூசணிக்காய். இது வந்து எனக்கு ஒரு ரிலேட்டிவ் வீட்டில் இருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் வந்து நம்ம சமையல் செஞ்சது போக மிச்ச வேஸ்ட்டை வந்துட்டு, அதாவது அந்த ஓடுகளையும் விதைகளையும் கொண்டு போய் நான் காட்டுக்குள்ளே கொட்டிட்டேன். அந்த விதைகளில் முளைப்பு திறன் இருந்ததில் ஒரு 2-3 விதைகள் வந்து முளைச்சிருந்துச்சு. அதில் வந்த செடி தான் இது. இதிலேருந்து நான் வந்து 2 பூசணிக்காய் இப்போ அறுவடை பண்ணிட்டேன். நீ அடுத்து பூவும் பிஞ்சும் இருக்குது. அப்படியே பூசணிக்காயை பொறிச்சிட்டு இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா கருஞ்சுக்கிட்டி கீரை முளைச்சிருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு கருஞ்சுக்கிட்டி கீரையை நான் பார்த்து. ஏன்னா தோப்புக்குள்ளே முதல்ல நிறைய முளைச்சி கிடந்துச்சு. திடீர்னு பார்த்தா அந்த வெயில் காலம் வந்ததுக்கப்புறம் விதையே அத்து போன மாதிரி எங்கேயுமே கிடைக்கல. இப்போ ஒன்றே ஒன்று முளைச்சிருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் எல்லாம் இலைகளை பிச்சுட்டு போய் இன்றைக்கி சட்னி பண்ணிடலான்னு பொறிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கடலப்பருப்பு வந்து தொளிச்சிட்டு நான் மிச்ச வேஸ்ட் அந்த பொக்குகளை கொண்டு போய் ரோஸ் செடிக்கு தான் கொட்டுவேன். அதையும் அது வந்து ஒரு உரமாகிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்தும் சில கடலப்பருப்புகள் தப்பி அதுவும் முளைச்சி கடலச்செடி வந்து இருந்துச்சு. சரி பச்சைக்கடலை சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு கடலச்செடியை அரிச்சிட்டு பச்சைக்கடலைகளை பொறிச்சிட்டு அடுத்து தட்டைப்பயிரை வந்து க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தட்டைக்காய்க்கு போயாச்சு. பூசணி செடியாவது பரவாயில்ல, தோப்புக்குள்ளே முளைச்சிருந்துச்சு. நான் பண்ண மிகப்பெரிய தப்பு இன்னொன்று என்னடான்னா, இந்த தட்டை குழம்பு வச்சதுக்கப்புறம் தட்டைப்பயிரை அரிச்சு இந்த அரிச்சு வேஸ்ட் எடுக்கும்போது அதில் ஒரு சில இது போயிடுச்சு போல இருக்குது. அதை கொண்டு போய் ரோஸ் செடிக்கிட்ட போட்டால் அதுலேருந்து விதைகள் முளைச்சி அப்படியே ஒரு வனாந்தரம் மாதிரி தட்டைச்செடி ஃபுல்லாக ரோஸ் செடியை போட்டு அமுத்திடுச்சு. அப்படியே போனோம்னா புதராட்டம் இருக்கும். சரி நானும் வீட்டுக்கு வந்து தட்டைப்பயிறு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ அடிக்கடி விருந்தாளிகள் வந்துடுறாங்க, பாம்புகள்லாம் வந்துடுறதுனால இதை நம்ம வந்து காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதைகள் எவ்வளோ வருதோ வரலையோ தட்டைச்செடி க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தட்டைக்காயை பொறிச்சிட்டு தட்டைச்செடி க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து அவரை செடி முளைச்சிருந்துச்சு. இதில் வந்து நான் வீட்டுக்கு அப்பப்போ காய்கள் எடுத்துகிட்டு தான் இருந்தேன். இது பெருசாக படராததுனால இதை அப்படியே விட்டுறலாம், நான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதை விட்டேன். பக்கத்தில் பார்த்தா ட்ராகன் ஃப்ரூட் வந்துட்டு முதல்ல இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கு. அடுத்த கணு போட்டிருந்துச்சு. அடுத்து இதை தான் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணணும்.
அது நேரம் அந்த மரத்தை இந்த கடையில தான் போயிருக்கோம். தள்ளி வச்சா.
இந்த பப்பாளி மரமும் அப்படி தான். நம்ம சாப்பிட்டு தூக்கி போட்ட பப்பாளி விதைகள்லேருந்து தான் முளைச்சிது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்பாளி வந்து மரம் நல்லா பெருசானதுனால காக்கா வந்துட்டு பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடி கொத்திட்டு போயிடும். அதனால் வந்து நிறைய பப்பாளிங்களை எடுக்க முடியறதில்ல. சைஸும் வந்து சின்னதாகிடுச்சு மரம் பெருசானதுனால. நான் வந்து காயை பார்த்துக்கிட்டே இருப்பேன், எப்படா பழுக்கும் நம்ம பிடுங்கி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பேன். இல்லைன்னா காக்கா வந்து கொத்தி எல்லாம் காலி பண்ணிட்டு போயிடும்.
அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பனைமரம் தான். இதுவும் அதுவாக முளைச்சது தான், நாங்கள் வச்சது கிடையாது. இந்த மரத்துலேருந்து இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நாங்கள் நொங்கு பிடுங்கி சாப்பிட்டதே இல்லை. பனம்பழம் பழுத்து அதுவாக கீழே விழுந்ததுக்கப்புறம் பொறுக்கி கொண்டு போய் போட்டு அதை மண்ணை போட்டு மூடிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து கிழங்கு வரும், பனங்கிழங்கு வரும். அதை எடுத்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான் நம்ம. அப்புறம் அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு பஞ்சு மாதிரி இருக்கும், நம்ம தேங்காய் பஞ்சு சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இதுலேயும் பனம்பஞ்சு உள்ளே இருக்கும். அது முளைச்சி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். நொங்கு பிடுங்காததுனால எல்லாம் பழுத்து பனம்பழம் ஃபுல்லாக தக்காளி காட்டுக்குள்ளே சிதறி கிடந்துச்சு. அதையெல்லாம் பொறுக்கி கொண்டு போய் நம்ம வாய்க்காலில் கொட்டி மண்ணை போட்டு மூடி வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டு இருந்தோம். என் பையன் என்னை விட ஆர்வமும் பொறுக்கிட்டு இருக்கான். பனம்பழம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 கூடையாச்சு பொறுக்கி கொண்டு போய் வந்து வாய்க்காலில் கொட்டியாச்சு. எங்கள் வீட்டில் வந்து அவர் மண்ணை போட்டு மூடி விட்டார். ஒரு 3 மாதம் எப்படா டக்குன்னு ஓடும் இந்த பழம்லாம், எப்படி பழுத்து கிழங்கு உருவாகி எப்படா இதை எடுப்போம்னு அடுத்த ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கிழங்கு எடுக்கும்போது அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. பனம்பழத்தையெல்லாம் கொட்டி மண் போட்டு மூடிட்டு இருக்கும்போது மண்ணை எடுக்கும்போது ஒரு பூச்சி குடு குடு குடுன்னு ஒடியாந்துச்சு. எங்கள் வீட்டில் அதை பார்த்துட்டு இந்த பூச்சி என்னன்னு தெரியுதான்னு சொல்லி கேட்டார். எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் அவரே எக்ஸ்பிளைன் பண்ணார், என்னன்னு கேளுங்க.
இதான் சிவப்பு கூன் வண்டு. தென்னை மரத்தில் நடுவில் ஓட்டை போடும். போட்டு அந்த மரத்தையே காலி பண்ணிடுது. காண்டாமிருக வண்டோட ரொம்ப கொடிய.